ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத் தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவில் சுவிஸ் மீண்டும் உறுப்பினராக தேர்வு. மொன்ட்ரேயில் பயங்கர விபத்து, தாய் மகன் கடுமையாக காயம், இளைஞன் ஆபத்தான நிலையில். பாலஸ்தீனத்தை அரசாக அங்கீகரிக்க சுவிஸ் மக்களின் பெரும்பான்மை ஆதரவு. பிரான்ஸ் சமூகங்களை ஜெனீவா விமான நிலையத்துடன் இணைக்கும் இரவு ரயில் சேவை. சுவிட்சர்லாந்துக்கு கடும் குளிர் அச்சுறுத்தல், துருவ சுழலின் பலவீனம் காரணமா? ஜெனீவாவில் உள்ள சர்வதேச அமைப்புகளில் மேலும் பணி நீக்கங்கள்.
சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் 5 லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கிக் கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். SMTS Immobilien 40 வருட அனுபவம்.
SMTS Immobilien, Rüterswilstraße 43, 8735 St. Gallen-Kappel.
Hello Swiss Tamil மக்களே, மாடர்ன் மொபைல் நிறுவனத்தின் மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிளாக் ஃப்ரைடே தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ஆமாங்க, இந்த வாரம் எங்களோட ஷோரூம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணும் எந்த பொருளுக்குமே 25% அதிரடி தள்ளுபடி. இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? இலவச டெலிவரியும் நாமே செய்து தாரோம். இப்பவே புறப்படுங்க.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் கடந்த வார இறுதியில் வெப்பநிலை -30 பாகை செல்சியஸ் வரை சரிந்துள்ளது. நாடு முழுவதும் பரவி காணப்பட்ட இந்த திடீர் பனிப்பொழிவு மற்றும் கடும் குளிர் வானிலை நிபுணர்கள் எச்சரித்து வரும் பாரிய மாற்றத்தின் முன்னோட்டம் மட்டுமே என கூறப்படுகிறது. அதாவது துருவ சுழல் எனப்படும் இயற்கை காற்றழுத்த அமைப்பு நிலைத்தன்மை இழந்து பலவீனம் அடையும் அபாயமாகும். துருவ சுழல் பொதுவாக வட துருவ பகுதி குளிரை அடக்கி வைத்திருக்கும் மிகப்பெரிய காற்று வளையமாகும். ஆனால் அது சிதறினால் ஆர்க்டிக் பகுதியிலிருந்து கடும் குளிர் காற்று தெற்கே தடையில்லாமல் பாய்ந்து வர வாய்ப்புள்ளது. இந்த நிலை உருவானால் அடுத்த சில நாட்கள் மற்றும் வாரங்களில் சுவிட்சர்லாந்தின் வானிலை மேலும் மோசமடையக்கூடும் என வானிலை நிபுணர் பீட்டர் விக் எச்சரிக்கிறார். அவரின் கூற்றுப்படி மிகவும் சாத்தியமான நிலைமை என்னவெனில், துருவ சுழல் தளர்வதால் ஆர்க்டிக் குளிர்காற்றுக்கான கதவுகள் திறக்கப்பட்டுவிடும். இதன் விளைவாக கடும் குளிர் அலை நாட்டை வலம் வரும் சூழ்நிலை உருவாகலாம். ஐரோப்பாவில் கடந்த ஆண்டுகளில் பலமுறை காணப்பட்ட திடீர் குளிர் அலைகளுக்கும் இதே காரணமே பின்னணியாக இருந்துள்ளது. இந்த மாற்றம் சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்து, மின்சார பயன்பாடு மற்றும் அன்றாட வாழ்விலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். பல ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கடுமையான குளிர் தாக்கத்தை கண்டுவரும் ஐரோப்பாவில் அடுத்த சில வாரங்கள் வானிலை எப்படி மாறும் என்பது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட முக்கிய நிதி அளிப்பாளர்களின் பட்ஜெட் குறைப்புகள் காரணமாக ஜெனீவாவில் தலைமையகம் கொண்டுள்ள இரு முக்கிய சர்வதேச அமைப்புகள் விரைவில் கூடுதல் பணியாளர்களை பணி நீக்கம் செய்யவுள்ளன. இது ஏற்கனவே பல ஐநா அமைப்புகளும் அரசு அல்லாத நிறுவனங்களும் சந்தித்திருக்கும் பணி நீக்க அலைக்கு மேலும் தீவிரத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலக சுகாதார அமைப்பு தனது அமைப்பில் பணியாற்றி வரும் 800 பேரை நீக்க முடிவு செய்துள்ளது. உலகளாவிய சுகாதார திட்டங்கள், அவசர நேர நடவடிக்கைகள் மற்றும் ஆராய்ச்சி பணிகளில் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்ற அச்சமும் எழுந்துள்ளது. இதேபோல சர்வதேச செம்மஞ்சள் குழு 200 பேரை பணி நீக்கம் செய்ய தயாராகியுள்ளது. உலகம் முழுவதும் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் ICRCக்கு இது ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தலாம் என்று மதிப்பிடப்படுகிறது. ஜெனீவா பெரும்பாலான சர்வதேச அமைப்புகளின் முக்கிய மையமாக இருப்பதால் இங்கு ஏற்படும் நிதி சுருக்கங்களும் பணி நீக்கங்களும் உலகளாவிய மனிதாபிமான முயற்சிகளிலும் ஆய்வு திட்டங்களிலும் வளர்ச்சி பணிகளிலும் தாமதங்களையும் சவால்களையும் உருவாக்கும் அபாயம் உள்ளது. குறிப்பாக அமெரிக்காவின் நிதி பங்களிப்பு குறைவு பல அமைப்புகளின் செயல்பாடுகளை நேரடியாக பாதித்துள்ளது. ஏற்கனவே ஐநா அமைப்புகள் மற்றும் பல சர்வதேச தன்னார்வ அமைப்புகள் ஜெனீவாவில் நூற்றுக்கணக்கான பணியின்மை அறிவிப்புகளை வெளியிட்டுள்ள நிலையில் இந்த புதிய நீக்கங்கள் நகரின் பொருளாதாரத்துக்கும் வேலைவாய்ப்பு சூழ்நிலைக்கும் கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் நிலையில் உள்ளன. சர்வதேச உறவுகள் மற்றும் மனிதாபிமான துறைகளை நெருக்கடியை நோக்கி தள்ளும் இந்த நிலைமை அடுத்த மாதங்களில் மேலும் எத்தனை அமைப்புகளை பாதிக்கும் என்பது தற்போது பெரிய கேள்வியாக உள்ளது. சுவிட்சர்லாந்தில் 2026ஆம் ஆண்டில் அறிமுகமாக உள்ள பல புதிய இரவு ரயில் சேவைகளுடன் சேர்ந்து ஜெனீவா விமான நிலையம் மற்றும் அயல் நாடான பிரான்ஸ் இடையே நேரடி எல்லை தாண்டும் ரயிலும் இயக்கப்பட உள்ளது. இது இரு நாடுகளிலும் வாழும் பயணிகள், தொழிலாளர்கள் மற்றும் அதிகாலை விமான பயணிகளுக்கு பெரிய வசதியாக கருதப்படுகிறது. டிசம்பர் 14ஆம் தேதி முதல் லேமான் எக்ஸ்பிரஸ் சேவையின் L7 ரயில் ஆன்மாஸ் நகரிலிருந்து அதிகாலை 3:56க்கு புறப்பட்டு ஜெனீவா விமான நிலையத்தை 4:20க்கு அடையும். அதிகாலை நேரத்தில் விமானங்களை பயன்படுத்தும் பயணிகளுக்கு இது ஒரு நேர்த்தியான இணைப்பாக இருக்கும். குறிப்பாக ஜெனீவா சர்வதேச விமான நிலையம் ஐரோப்பாவின் மிகவும் பிஸியான விமான நிலையங்களில் ஒன்றாக இருப்பதால் இந்த ரயில் இணைப்பு பயணிகளின் நேரச் செலவையும் போக்குவரத்து ஏற்பாடுகளையும் எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பாதையில் RL4 ரயில்களும் இரவு நேரத்தில் கூடுதல் சேவைகளை வழங்க திட்டமிட்டுள்ளன. எல்லை தாண்டும் போது பொது போக்குவரத்தை வலுப்படுத்தும் நோக்கில் கடந்த சில வருடங்களாக பிரான்சும் சுவிட்சர்லாந்தும் இணைந்து முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றன. லேமான் எக்ஸ்பிரஸ் திட்டம் இந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்களின் அன்றாட பயணத்தை எளிமைப்படுத்திய முக்கிய போக்குவரத்து முயற்சிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. புதிய இரவு ரயில் சேவை இரு நாடுகளின் பொருளாதார ஒத்துழைப்பையும் எல்லை தாண்டி பணியாற்றும் தொழிலாளர்களின் நன்மையையும் மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் தலைநகர் பேர்னில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் பாரம்பரிய வெங்காய சந்தை சுவிஸ் ஜெர்மன் மொழியில் சிபலே மார்ரிட் என அறியப்படும் நிகழ்ச்சி திங்கட்கிழமை அதிகாலை மழை மற்றும் கடும் குளிரை மீறி சிறப்பாக தொடங்கியது. பத்தாயிரக்கணக்கானோர் இந்த ஆண்டு திருவிழாக்கு வருவார்கள் என ஏற்பாட்டாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். திங்கட்கிழமை காலை 4 மணிக்கு பின்னர் பேர்னின் பழைய நகர பகுதி படிப்படியாக உயிர்ப்படுக்க தொடங்கியதாக செய்தி நிறுவனம் கீஸ்டோன் SDA தெரிவித்துள்ளது. பனி அருகிலான குளிரில் முதலாவது வருகையாளர்கள் பண்டஸ்பிளாட்ஸ் மைதானத்தை கடந்து அழகாக பின்னப்பட்ட வெங்காய மாலைகளை கண்டு ரசித்தனர். வெங்காயம், பூண்டு, கேரட், லீக் உள்ளிட்ட காய்கறிகள் டன் கணக்கில் விற்கப்படும் இந்த சந்தை ஒரு சாதாரண காய்கறி விழாவை விட அதிகமாகும். இது தற்போது பெரிய உற்சவமாக வளர்ந்துள்ளது. பல வண்ண விளையாட்டு நிலையங்கள், வெளிப்புற உணவு கூடங்கள் மற்றும் பாரம்பரிய சுவிஸ் சிற்றுண்டி விற்பனைகளும் பார்வையாளர்களை கவர்கின்றன. 19ஆம் நூற்றாண்டில் தொடங்கிய இந்த வெங்காய சந்தை நவம்பர் மாதத்தின் 4ஆம் திங்கட்கிழமை அன்று எப்போதும் நடைபெறும் என்பதும் அதன் சிறப்பாகும். 2011 முதல் சிபலே மாரிட் சுவிட்சர்லாந்தின் முக்கிய பாரம்பரிய வாழும் மரபுகளின் அதிகாரப்பூர்வ பட்டியலில் இடம்பெற்று வருகிறது. பேர்னின் கலாச்சார அடையாளமாக கருதப்படும் இந்த விழா ஆண்டுதோறும் உள்ளூர் மக்களையும் உலகம் முழுவதிலும் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் முக்கிய நிகழ்வாக தொடர்கிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சுவிட்சர்லாந்து மக்கள் தொகையின் பாதிக்கு மேல் பேர் பாலஸ்தீனத்தை அதிகாரப்பூர்வமாக ஓர் அரசாக அங்கீகரிக்க வேண்டும் என விருப்பம் தெரிவித்திருப்பதாக கருத்து கணிப்பு நிறுவனம் சோடோமோ வெளியிட்ட புதிய சர்வே தெரிவிக்கிறது. கேள்விக்கு பதிலளித்தவர்களில் 57% பேர் ஆம் அல்லது பகுதியளவு ஆம் என பதிலளித்துள்ளனர். வயது, கல்வி நிலை, பாலினம், மொழி பகுதி உள்ளிட்ட அனைத்து குழுக்களிலும் இந்த முடிவு ஒரே மாதிரியாக இருந்துள்ளது. அரசியல் கட்சிகளின் அடிப்படையில் பார்த்தால் கிரீன்ஸ் மற்றும் சோஷியல் டெமோக்ராட்கள் அதிக அளவில் அங்கீகாரத்தை ஆதரித்துள்ளனர். சுவிஸ் பீப்புள்ஸ் பார்ட்டி ஆதரவாளர்களிடையே இது குறைவாக காணப்பட்டது. காசா பகுதியில் காயமடைந்த 20 குழந்தைகளை சுவிட்சர்லாந்து ஏற்க வேண்டும் என்ற முன்மொழிவும் மக்களிடம் பெரிய அளவிலான ஆதரவை பெற்றுள்ளது. பதிலளித்தவர்களில் 65% பேர் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இங்கும் அனைத்து சமூக பிரிவுகளிலும் மொழி பகுதிகளிலும் ஒரே மாதிரியான ஆதரவு காணப்பட்டுள்ளது. சூரிச் போன்ற சில கண்டோன்கள் இந்த முன்மொழிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் அதன் எதிர்மறை நிலைப்பாட்டை பெரும்பான்மை மக்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. கருத்து கணிப்பில் 52% பேர் இந்த எதிர்ப்பை நியாயமற்றதாக கருதுவதாக தெரிவித்துள்ளனர். குறிப்பாக பிரெஞ்சு பேசும் சுவிஸ் பகுதிகளில் இந்த அதிருப்தி ஜெர்மன் பேசும் பகுதிகளை விட அதிகமாக இருந்துள்ளது. நவம்பர் 7 முதல் 20 வரை நாடு முழுவதும் ஆன்லைனில் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் திருத்தப்பட்ட மற்றும் சரிபார்க்கப்பட்ட 2088 பேரின் தரவுகள் பயன்படுத்தப்பட்டன. புள்ளி விவர பிழை வரம்பு ±2.2% புள்ளிகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு குறித்து முதன் முதலில் NSZ ஆம் சோன்டாக் செய்தி வெளியிட்டது. இந்த கணிப்புகள் மத்திய கிழக்கு மோதலின் பின்னணியில் சுவிஸ் மக்களின் மனநிலை எந்த திசையில் மாறி வருகிறது என்பதை தெளிவாக காட்டுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். நவம்பர் 22 சனிக்கிழமை அன்று மாலை 7:40 மணியளவில் மொன்ட்ரேயின் அவென்யூ டெஸ் ஆல்ப் சாலையில் 5 வாகனங்கள் மற்றும் 2 பாதசாரிகள் சம்பந்தப்பட்ட ஒரு கடுமையான விபத்து ஏற்பட்டு பெரும் பரபரப்பை உருவாக்கியது. இதில் சீனாவைச் சேர்ந்த 51 வயது தாய் மற்றும் 19 வயது மகன் மிக தீவிரமாக காயமடைந்துள்ளனர். குறிப்பாக இளைஞனின் உயிர்நிலை ஆபத்தாக உள்ளது. இந்த சம்பவத்துக்கு தொடர்பாக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக what canton அரசு தெரிவித்துள்ளது. வாட் மாநில காவல்துறைக்கு விபத்து நடைபெற்ற உடனே தகவல் கிடைத்துள்ளது. மது அருந்திய நிலையில் கிளாரன்ஸ் திசையில் பயணம் செய்த 34 வயது வாகன ஓட்டுநர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு காரை மோதியுள்ளார். அந்த மோதலின் பலத்தால் அந்த வாகனம் பாதையோரம் நடந்து கொண்டிருந்த தாய் மகன் இருவர் மீதும் மோதியுள்ளது. கடுமையாக காயமடைந்த இந்த இரு சீன சுற்றுலா பயணிகள் சம்பவ இடத்திலேயே முதலுதவி பெற்ற பின்னர் லவுசானில் உள்ள CHUV மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மகன் தற்போது மிகவும் தீவிர நிலைமையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மோதல் நிகழ்ந்த பின்னர் கார் பின்னர் ஒரு எதிர்த்திசை வாகனத்தோடு நேருக்கு நேர் மோதியதோடு ஒரு மரத்தையும் மேலும் இரு நிறுத்தப்பட்ட வாகனங்களையும் மோதியுள்ளது. அந்த காரை ஓட்டிய போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்த 34 வயது நபர் லேசான காயங்களோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதில் தொடர்புடைய மற்றொரு 35 வயது துருக்கிய நபரும் இங்கிலாந்தில் வசிக்கும் 24 வயது கிரேக்கத்தைச் சேர்ந்த ஓட்டுநரும் காயமின்றி உயிர் தப்பினர். சம்பவத்துக்கு பின்னர் விசாரணை அதிகாரி வழக்கு பதிவு செய்து போக்குவரத்து பிரிவு இந்த விபத்தின் முழு காரணங்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளது. காவல்துறை, டிவிஆர் போலீஸ் படையினர், குற்றவியல் நிபுணர்கள், ஆம்புலன்ஸ் குழுக்கள், தீயணைப்பு படை உள்ளிட்ட பல பிரிவுகள் சேர்ந்து மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டன. இந்த விபத்தை முன்னிட்டு மது அருந்தி வாகனம் ஓட்டுவதின் ஆபத்துகளை காவல்துறை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இது ஓட்டுநரின் உயிருக்கும் பிறரின் உயிருக்கும் பெரும் அபாயம் என்பதை தெளிவாக நினைவூட்டியுள்ளது. மேலும் கடுமையான தண்டனைகள், ஓட்டுநர் உரிமை நீக்கம் போன்ற சட்ட ரீதியான விளைவுகளும் உள்ளன. மது அருந்தியிருந்தால் எந்த சூழலிலும் பயண பாதுகாப்புக்காக வாகனம் செலுத்த வேண்டாம் என்றும் மாற்று போக்குவரத்தை தேர்வு செய்யவும், முன்கூட்டியே மதுவிலக்கு ஓட்டுநரை தெரிவு செய்யவும், மது அருந்தியவர்கள் வாகனம் செலுத்துவதை தடுக்கவும் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது.
ஜெர்மனியில் குடும்பத்துடன் ஷாப்பிங் செய்து சுவிஸ் நாட்டுக்கு திரும்பிய பிரேக்பர்க் பகுதியைச் சேர்ந்த மெஹ்மட் கே என்ற தந்தைக்கு 2 கிப்பெலி காரணமாக எதிர்பாராத பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. மொத்தம் சுமார் 280 சுவிஸ் பிராங்க் மதிப்பில் பொருட்கள் வாங்கிய அவர் தனது 2 குழந்தைகளுக்கும் எல்லையை அடையும் முன் ஒவ்வொருவருக்கும் ஒரு கிப்பெலி வாங்கி கொடுத்து விட்டார். ரெயின்ஃபெல்டன் ஆட்டோஸ்டாடா எல்லை சோதனை மையத்தை அடைந்த போது ரசீதில் காணப்பட்ட பொருட்களில் இவை சேர்க்கப்படாததை சுங்கத்துறை அதிகாரிகள் கவனித்தனர். வாங்கிய பொருட்கள் அனைத்தும் சோதனைக்கு முன் மாற்றமின்றி சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற விதியின் அடிப்படையில் அதிகாரிகள் மெஹ்மெட் கேக்கு 18 பிராங்க் அபராதம் விதித்தனர். இந்த வழக்கில் சுங்க அலுவலகமான லோராஜ் மத்திய அலுவலகம் காணாமல் போனது 2 கிஃபெலி மட்டும் அல்ல என்றும் பலமுறை கேட்டபோதும் ஜெர்மனியில் எந்த பொருளையும் சாப்பிட்டதாக அவர் மறுத்துவிட்டார் என்றும் கூறியுள்ளது. ஜெர்மனியில் வாங்கிய எந்த பொருளும் சோதனைக்கு முன் பயன்படுத்தப்படக்கூடாது என்பது சுவிஸ் சுங்க சட்டத்தின் முக்கியமான பகுதியாகும். அபராதம் அநியாயமானது என்று கருதும் மெஹ்மட் கே இந்த தீர்ப்பை ஏற்க தயங்குகிறார். அவர் தற்போது இந்த நடவடிக்கைக்கு எதிராக மேல்முறையீட்டை தொடர திட்டமிட்டுள்ளார். எல்லை தாண்டும் போது சுங்க விதிகள் மிக துல்லியமாக பின்பற்றப்பட வேண்டியதின் அவசியத்தை இந்த சம்பவம் மீண்டும் ஒருமுறை குறிப்பிடுகிறது. அகதிகளின் உரிமைக்காக பல தசாப்தங்களாக செயல்பட்டு வந்த 81 வயது சுவிஸ் துனிசியர் துனிசியாவில் சுமார் 20 மாதங்கள் சிறையில் இருந்த பின் வரும் திங்கட்கிழமை மாலை விடுவிக்கப்படுகிறார். 2024 ஜூன் மாதத்தில் கைது செய்யப்பட்ட அவருக்கு இன்று 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாலும் ஏற்கனவே பெரும்பகுதி தண்டனை அனுபவித்ததால் அவர் விடுதலை அடைவதாக அவரது வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் அகதிகள் உயர்குழுவில் முக்கிய பொறுப்பில் பணியாற்றியிருந்த இந்த மனித உரிமை செயற்பாட்டாளர் அக்டோபர் 16 முதல் மற்றொரு மனிதநேய தொண்டு நபரோடு சேர்ந்து நீதிமன்றத்தில் நின்றுள்ளார். இவர்களுக்கு சட்டவிரோத குடியேற்றத்தை எளிதாக்கும் நோக்கில் ஓர் அமைப்பை உருவாக்கியதாகவும் குடியேற்ற அந்நியர்களுக்கு தங்குமிடம் வழங்கியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. அகதிகள் மற்றும் குடியேற்றம் தொடர்பான அமைப்புகள் மீது நடைபெறுகின்ற முதலாவது வழக்காக இது சர்வதேச கவனத்தை பெற்றது. அகதிகளின் உரிமைகளுக்காக நிலைத்து போராடி வந்த இவர் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் குறிப்பிட்டபடி சமுதாய அமைப்புகளுக்கு எதிரான அடக்குமுறையின் ஒரு பகுதியாகவே தடுத்து வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் 2016ஆம் ஆண்டு நிறுவிய கோன்செயில் துனிசியன் பொர் லே ரெஃப்யூஜியே என்ற அமைப்பு UNHCR உடன் நெருங்கிய இணைப்பில் துனிசியாவில் அகதிகளுக்கு உதவி செய்து வருகிறது. 2024 மே மாதத்தில் கடுமையான நிலைக்குள்ளான அகதிகளுக்கு தங்குமிடம் வழங்கிய ஹோட்டல்களை தேடும் அறிவிப்பை இந்த அமைப்பான CTR வெளியிட்டது. இதை சில துனிசிய ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள் சட்டவிரோத குடியேற்றங்களை ஊக்குவிக்கும் முயற்சி என தவறாக பரப்பின. அம்னஸ்டி இன்டர்நேஷனல் கடந்த ஜூன் மாதத்தில் அவர் 30 பேரோடு ஒரு அறையில் மருந்துகளின்றி வைக்கப்பட்டிருந்தமை பற்றி கவலை வெளியிட்டது. அப்போது சுவிஸ் வெளிநாட்டு அலுவல்கள் துறை இந்த வழக்கை நெருக்கமாக கவனித்து வருவதாக தெரிவித்தது. இப்போது அவரின் விடுதலை துனிசியாவில் குடியேற்ற மற்றும் மனித உரிமை பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து மீண்டும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
12 ஆண்டுகளுக்கு பிறகு சுவிஸ் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய குழுவில் மீண்டும் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. 2025 முதல் 29 வரை சுவிஸ் இந்த பொறுப்பில் இருக்கும் என்று சுவிஸ் வெளிநாட்டு அலுவல்கள் துறை அறிவித்துள்ளது. 1972 ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டும் 75 சுவிஸ் அங்கீகரித்தும் உள்ள உலக பண்பாடு மற்றும் இயற்கை பாரம்பரியங்களை பாதுகாக்கும் சர்வதேச ஒப்பந்தத்தின் செயல்பாட்டை கண்காணிப்பது இந்த குழுவின் முக்கிய பணியாகும். எதிர்கால தலைமுறைக்கு முக்கியமான மதிப்புடைய பண்பாட்டு மற்றும் இயற்கை சொத்துக்களை பாதுகாப்பதற்கு இந்த ஒப்பந்தம் உரிய வழிகாட்டுதல்களை வழங்குகிறது. ஒவ்வொரு 4 ஆண்டுகளுக்கும் இந்த ஒப்பந்தத்தில் இணைந்துள்ள 196 நாடுகளில் இருந்து 21 நாடுகள் குழுவில் சேர்த்துக் கொள்ளப்படுகின்றன. உலக பாரம்பரிய பட்டியலில் புதிய தளங்களை சேர்ப்பது, ஏற்கனவே சேர்க்கப்பட்ட தளங்களின் பாதுகாப்பு நிலையை மதிப்பாய்வு செய்வது மற்றும் ஒப்பந்தத்தின் செயல்பாட்டை தரமான முறையில் முன்னேற்ற தேவையான ஆதரவை வழங்குவது ஆகியவை இவர்களின் பொறுப்பாகும். தற்போது உலக பாரம்பரிய பட்டியலில் 1248 தளங்கள் உள்ளன. அவற்றில் 13 சுவிஸில் அமைந்துள்ளன. சுவிஸ் இறுதியாக 2009 முதல் 2013 வரை இந்த குழுவின் உறுப்பினராக இருந்தது. அதற்கு முன்னர் 1978 முதல் 85 வரை முதலாவது காலகட்டத்தில் உறுப்பினராக செயல்பட்டது. இம்முறை மீண்டும் குழுவில் சேரும் வாய்ப்பை பயன்படுத்தி பாரம்பரிய காப்புறுதி மற்றும் மேலாண்மையில் உள்ள அனுபவங்களையும் அறிவையும் சர்வதேச அளவில் பகிர்ந்து கொள்ளுதல், நீண்டகால பாதுகாப்புக்கான உறுதியான முயற்சிகள் மற்றும் பாரம்பரியத்தை உலகளாவிய வளர்ச்சிக்கான முக்கிய வளமாக முன்னிறுத்துதல் ஆகியவற்றில் சுவிஸ் அதிக கவனம் செலுத்துவதாக பறைசாற்றியுள்ளது. உலகம் முழுவதும் பல்வேறு பண்பாட்டு அடையாளங்கள், இயற்கை நிலப்பரப்புகள் மற்றும் உயிரியல் பல்வகைத்தன்மையை பாதுகாக்க இந்த ஒப்பந்தம் ஒரு முக்கிய ஊக்குவிப்பான கருவி என்பதையும் சுவிஸ் வலியுறுத்துகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.